என்னப்பா இது வந்துச்சு. இப்போ எம்டிஎஸ் இது பொண்ணு ஜாதகம் தானுங்களே, இது பொண்ணு தானே? பொண்ணு பையனா இது?
ஆமாங்க சார். ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
இது பொண்ணா பையனா சார்?
பெண்ணு தான், பெண்ணு தான், பெண் தான் சார்.
சரி, ஓகே ஓகே சார். பெண் ஜாதகம் 28 28/11/2001, 28/11/2001, 8:45 PM, Ambur. Bharani நட்சத்திரம் முதல் பாதம், மிதுன லக்னம், மேஷராசி. ஓகே. கிரக நிலைகள்லாம் பார்த்துங்க. புனர்பூச நட்சத்திரம் 2ல் வந்து லக்னம் உட்காருது. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, மிதுன லக்னம், லக்னத்தில் குரு ராகு. இப்போ ராகு வந்து 4 டிகிரியில் இருக்கு, லக்னம் வந்து 24 டிகிரியில் இருக்கு, குரு வந்து 20 டிகிரியில் இருக்காரு. அப்போ பாவத்தில் போட்டால் இந்த ராகு வந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுவார், கரெக்டுங்களா? அப்போ 12ஆம் இடத்துக்கு போயிட்டு சனியை வந்து அட்டாக் பண்ணுவார், அவ்வளோதான். சனி யாரு? 8 9க்குரியவர், பாக்கியத்தை அட்டாக் பண்ணுவார். அப்போது ராகு வந்து சனியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அப்போ பாக்கியத்தை அட்டாக் பண்ணுவாரே தவிர லக்னத்தை கை விட்டுட்டார், பிரச்சனை கிடையாது. அப்போ லக்னத்தில் வந்து குரு உக்காந்துருக்கிறதுனால திக்பலமும் பெறுகிறது லக்னம். அப்போ லக்னத்தில் குரு உட்காந்ததுனால பொண்ணோட ஜாதகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கணக்காகுது, கரெக்டுங்களா? அப்போ லக்னத்தில் ராகு இருக்குல்ல, 12ல தான் ராகு இருக்காரு. அப்போ 12ல ராகு இருக்கிறதுனால இந்த பொண்ணுக்கு களத்திர தோஷம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணலாம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போது 12ல முடிவு பண்ணால் அப்போ 8ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து களத்திர தோஷத்தை கொடுப்பாரு, கொடுக்காரு, கண்டிப்பாக கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறது தோஷத்தை தரும். அப்போ 8ஆம் இடத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் ஆச்சு, உச்சம் பெற்றவர்கள்லாம் தோஷத்தை தரமாட்டாரு அப்படின்னா தரமாட்டார் தான். எப்படி தருவார்னா, தர மாதிரி தந்து தராத மாதிரி விட்டுருவாங்க. எப்படின்னா பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பிரச்சனையை கொடுத்துட்டு அந்த பிரச்சனைக்கு இலைமறை காய்மறையாக அந்த பிரச்சனை மூடப்பட்டு விட்டுடும் அப்படின்னு அர்த்தம். பட் தோஷம் இல்லையா, அதனால பாதிப்பு வருமானா பாதிப்பு வராது. ஏன்னு கேட்டால் அதுதான் உச்ச செவ்வாய் என்ன கேட்டா. அப்போ உச்ச செவ்வாய் வந்து என்ன பண்ணும், நான் சொல்றையா நீ செய்யா இதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்க. அப்ப என்ன அர்த்தம், அவரே சொல்லிட்டாரு கரெக்டாக தான் இருக்கும். தப்பா சொன்னா கூட ஒரு அதிகார தோரணையில சொல்லும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில ஓடி போயிடும். அது பிரச்சனையே வராது, தராது, ப்ராப்ளமும் வராது. அப்போ எட்டாம் இடத்து செவ்வாய் வந்து ப்ராப்ளத்தை தருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்தினுடைய அதிபதி சனியை நோக்கி ராகு போகிறதுனால அப்ப அந்த மாங்கல்ய ஸ்தானத்துல சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸை கொடுக்குமா கொடுக்காதா? கண்டிப்பா கொடுக்கும், கொடுக்காம இருக்காது. அடுத்தபடியாக வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து பாவக்கத்திரி தோஷம்னு ஒன்று இருக்கு. அப்போ ஏழாம் இடத்துக்கு இந்த கேது வந்து 6ல போய் உட்காருவாரு, செவ்வாய் வந்து 8ல போய் உட்காருவாரு. அப்போ ஏழாம் இடம் காலியாகுது. அப்போ காலியாகிற இடத்த ரெண்டு பக்கமும் மேலிஃபிக் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ரெண்டு பக்கமும் பாவகிரகங்கள். ஒரு பாவத்தினுடைய ரெண்டு பக்கமும் பாவகிரகங்கள் உட்கார்ந்தா அந்த பாவம் நெருக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நெருக்கப்படுகிறது. அப்ப அந்த பாவத்தின் மூலமா சில பிரச்சனைகள் வந்தே போகும். ஆனா வரும், போயிடும். ஏன் போயிடுது அப்படின்னா லக்னத்துல இருக்கிற குரு வந்து நேரா பாக்குறாரு. அப்ப லக்னத்துல இருக்கிற லக்னத்து குரு வந்து ஏழாம் வீட்டு நேருக்கு நேரா பாக்குறதுனால அந்த பிரச்சனை வரும், வந்து சால்வ் ஆகும். அப்போ இந்த பொண்ணுக்கு இப்ப என்ன நடக்கிற தசை, சந்திர மகா தசையில செவ்வாய் புத்தி. நல்லா பாத்துக்கோங்க. சந்திரன் வந்து மனோகாரகன், செவ்வாய் வந்து ரத்தகாரகன். அப்ப ரத்தம் சூடேறிச்சுன்னா மனசு பாதிக்கும், நல்லா புரிஞ்சுக்கிங்க. அப்போ உடல் வந்து பாதிக்கும். அப்ப அந்த சந்திர செவ்வாயில மனசுலயோ உடம்புலயோ சில பிரச்சனைகள், அதாவது சில பிரச்சனைகள்னா சில அதாவது மைனஸ் பாயிண்ட்ஸ் இன் அதர் வேர்ட்ஸ், அதாவது தப்பு சின்ன பொண்ணாக இருக்குது, நம்ம எதுவுமே ஓப்பனாக சொல்ல முடியாது பாவம். அதனால் ஏதோ ஒரு பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஏதோ ஒரு பிரச்சனையை கம்ம கிராஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. இப்போ இது எப்போ சால்வ் ஆகும் அப்படின்னா அக்டோபர் மாதம் 2025ஆம் தேதி செவ்வாய் புத்தி முடியுது. அப்போ சால்வ் ஆயிடுமா அப்படின்னு கேட்டா சால்வ் ஆயிடும். அடுத்து ராகு புத்தி வருது. இந்த ராகு புத்தி வந்து இழுக்கும் டங்கு டங்கு டங்குன்னு ஒரு வருஷத்துக்கு. ஏன்னா குழப்பமா இருக்கும், இந்த பொண்ணை கட்டலாமா வேணாமா, பொண்ணை கட்டலாமா வேணாமான்னு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துனே இருக்கும். இல்லை டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
சந்திரனில் ராகு வந்து மனசை குழப்பும் பெரட்டும். அப்போது சந்திரனில் ராகு 18 மாதம் 1.5 வருஷம் ஓடும். அப்போ இந்த 1.5 வருஷம் ஓடின பிறகு அடுத்து குரு புத்தி வரும். குரு புத்தியில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இந்த பொண்ணு என்ன நினைக்குதோ அது நடக்கும், எல்லாமே நடக்கும். சரி சார், இப்போ வந்து உங்களுடைய கேள்விகள் கேட்கலாம். சிவகுமார் சார் கேட்கலாம்.
சார், திருமணத்துக்காக தான் கேட்டாங்க.
ஆ
வரன் சார் கேக்குதுங்களா?
ஆ கேட்கு சார்.
திருமணத்துக்காக தான் வந்தாங்க.
ஆ
திருமணம் பண்ணலாமா? ஒரு ஜாதகம் வந்தது, எல்லாம் சரியா செட் ஆச்சுன்னு சொன்னாங்க. திடீர்னு வந்து தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. வர்ற தசை சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நான் என்ன 8ஆம் இடத்துல செவ்வாய் தசை நடத்துறதுனால ஏதாவது பிரிவினை வருமா என்ன அப்படின்றதுக்காக அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம் ஆ ஆ
நான் என்ன சொன்னேன்னாக்கா 1.5 வருஷம் கழிச்சு அடுத்த குரு பயிற்சி வர இது இல்லாம அடுத்த பயிற்சி பண்ணீங்கன்னாக்கா அந்த குருவோட பார்வை வந்து 7ஆம் வீட்டுல படுவது, 9ஆம் வீட்டுல படுது, 11ஆம் வீட்லயும் படும்.
ஆ ம் ம்
அப்போ வந்து கொஞ்சம் சுகமான திருமணம் நடக்கும், இப்ப வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
இப்ப வந்து இப்போ இந்த சந்திர இருக்கிற இதுக்கு இப்ப குருபலம் வந்து இப்ப அவங்களுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
இப்போதைக்கு வந்து குருபலம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
எனக்கு கூட ராகு சனி ஒரு பக்கத்திலேயே இருக்கிறதுனால இல்லைங்க. அடுத்த இது இல்லாம அதுக்கு அடுத்த குரு பயிற்சிக்கு உங்களுக்கு நல்லபடியா நல்ல திருமணம் நடக்கும், ஒரு 1.5 வருஷம் போகட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம் ஆ அவ்வளோதான் சார். சார் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க சார். சார் நீங்கள் சொன்ன பாயிண்ட்டு கரெக்டு. ஏன்னா வந்து குரு வந்து சிம்மத்தில் போகும்போது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடும் கரெக்டாக.
Right sir. ம்
அவ்வளோதான். குரு வந்து சிம்மம் ஏறும்போது இந்த அம்மாவுக்கு வந்து சந்திர தசையிலேருந்து குரு புத்தி ஸ்டார்ட் ஆகிடும்.
அதுதான். ம்
அப்போ ராகு புத்தியில் வந்து டிஸ்டர்ப் கொடுக்கும், அவ்வளோதான். ராகு புத்தியில் வந்து எங்கன்னா வேலைக்கு அனுப்புன்னு சொல்லிடுங்க, சரியா போச்சு, அவ்வளோதான்.
எங்களுது
இப்போ சந்திர மகாதசை செவ்வாய் புத்தியில் ஏதோ வந்து இந்த பொண்ணை பற்றிய ஒரு சின்ன களங்கம் வந்து யாராவது கேள்விப்பட்டிருப்பாங்க, வேற ஒன்றும் இருக்காது.
ம் ம் வேலைக்கு தான், வேலைக்கு தான். ம்
அதனால தான் இந்த பொண் ஜாதகத்தை தள்ளி போடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றுமே இல்லை, காரணம் தான்.
ம் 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 இப்போ அவங்க ஆண் ஜாதகத்தை கல்யாணத்து மாப்பிள்ளை வீட்டில் சொன்னாங்களாம், இந்த தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்ன கேட்டாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, புக்தி வந்து இப்போ 8ஆம் இடத்து தசையா இருக்குது, அதனால வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
ம்
ஏன்னா பிரிவினை ஏதாவது வந்ததுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பாங்க, அதனால வேண்டாம்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டாம் விட்டுடுங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் என்ன சொல்லிட்டேன்னா, இப்போதைய குரு பலம் வந்து பலமா இல்லை, அடுத்து இப்ப அதிசாரமா வந்து அவர் வந்து கடகத்துக்கு போறாரு, மறுபடியும் மிதுனத்துக்கு வரப்போறாரு.
ஆ ம்
அதனால வந்து கடகத்துக்கு போயிட்டு ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு வந்ததாக்கா 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு எல்லாமே பார்த்துருவாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான் சார்.
அதனால வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன்.
சரியாக சொன்னீங்க, அதுதான் கரெக்டு.
சரி.
ஏன்னா வந்து இப்போ இந்த பெண்ணோட பேர் வந்து லைட்டாக கெட்டு இருக்கும் சார், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா சந்திரன் கேது வந்துச்சுனாவே சந்திரமங்கல இப்போ எப்படி நம்ம எப்படி சந்திரன் கேது கேந்திரங்களில் இருந்தால் சந்திரமங்கல யோகம்னு கணக்கு வரும்.
ம் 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 ம்
அப்போ இந்த ஜாதகத்துல வந்து செவ்வாய் வந்து சந்திரனை பார்க்குது.
ஆமா.
ம் ம்.
சந்திரன் வந்து உடல்காரகன், செவ்வாய் வந்து பலாத்காரகன்.
ஆமா, பலம். ம்.
பலாத்காரகன்,
சரி சரி.
பலம் மட்டும் கிடையாது, பலாத்காரம். பலாத்காரம். அப்ப அந்த உடல் மேல பலாத்காரம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள், உடல் மேலேயோ மனசு மேலேயோ பலாத்காரம் ஏற்பட்டிருக்கும். ஸோ சின்ன டிஸ்டர்பன்சஸ் கிரியேட் ஆயிருக்கு.
ஓகே ஓகே.
அதனால இப்பொழுது பாசிபிலிட்டி சரியில்லை.
ம் ம்.
இப்போ பண்ணாலும் ப்ராப்ளத்தை கொடுக்கும்.
அதான் அதான்.
ஏன்னா அடுத்து சந்திரன் ராகு போறாரு.
ம் ம்
சந்திரன் ராகு வந்து என்ன பண்ணும்?
ம் ம்
மனசை வந்து டிப்ரெஷனை கொடுத்து சூசைட் அட்டம்ப்டை பண்ண வைக்கும்.
ம் ம் ம்.
ஏன்னா ராகு வந்து 12ல இருக்கிறாரு, பாவத்தில் 12ல போவார்,
சந்திரன் ராகு. ம் ம் ம்
12க்கு போயிடுவார். அதனால அதையும் பாசிபிலிட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம் ம்
அதனால இன்னும் 1.5 வருஷத்துக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு என்ன கேட்டேன்.
ம் ம். Right right. மற்றபடி ஆயில் பாவம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைங்களா?
ஆயிலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது ஆயில் வந்து 8ல வந்து கண்டாந்திரகாரகன் உட்கார்ந்துருக்கான் 8ல.
என்ன ஏட்டம்?
அப்போ 8ல கண்டாந்திரகாரகன் இருக்கிறதுனால கண்டம் வரும் கண்டிப்பா.
ம்
அப்போ கண்டம் வந்து இப்பவே வந்துட்டு இருக்கணும் இந்த செவ்வாய் புத்தியில.
ம்
அது வரலன்னா ஒன்றும் வராதுன்னு அர்த்தம்.
ம் ம்.
இனி ஒன்று அதுதான் உடம்பு கெட்டு போயிருக்கு, உடம்பும் மனசும் கெட்டு போயிருக்கும், அவ்வளவுதான்.
அதான் அதான். ம்.
சார், இவங்களுக்கு குரு வந்து லக்னத்திலே இருக்கிறதுனால, பாதகாதிபதி லக்னத்திலே இருக்கிறதுனால இவங்களே பாதகத்துக்கு ஏற்படுத்தி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி சரி.
இல்லை, ஏன்னா குரு லக்னத்தில் இருந்தால் திக்பலம் பெறுகிறார். குரு வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் இருப்பது யோகத்தை தரும். அதனால வந்து அது பாதக 7ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்காருன்னு சொல்லலாம், 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஸோ அப்ப பாதகாதிபதியா பெருசா எடுக்க வேண்டாம்.
அதனால இந்த பொண்ணுக்கு கணவன் நல்ல கணவன் கிடைப்பாரு, நிச்சயமாக நல்ல கணவன், அரேஞ்சு மேரேஜ். அதே மாதிரி உத்தியோகமும் இந்த பொண்ணுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும்,
Okay sir.
நிச்சயமா கிடைக்கும்.
நான் நீங்க சொன்னதை ஒரு 75% நான் சொல்லிட்டேன் சார் உங்களுக்கு.
வெரி குட், அவ்வளோதான்.
நல்ல அமைப்பு, நல்ல அமைப்பு கண்டிப்பா வந்து வரன் வந்து தேடி வரும் உங்களை. ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு வர்றதுனால அவரே தேடி வருவாங்க, நல்ல இடமாவே தேடி வரும்.
ஆமாம் ஆமாம்,
1.5 வருஷம் கொஞ்சம் பொறுத்துக்குங்க, இப்போதைக்கு குருபலம் வந்து வலுவா இல்லை.
அவ்வளோதான். ஆமாம், இப்போ 1.5 வருஷத்துல பண்ணோம்னா இந்த பொண்ணு ஏதாவது சூசைடு அட்டம் பண்ணி கணவன் மனைவி பிரிவு ஏற்பட்டு டிஸ்டர்ப் ஆகி அப்புறமா தான் ஜாயின் பண்ணுறது.
1-5-9ல இருந்து குருபலம் இருந்ததுன்னா நல்லபடியா திருமணம் நடக்கும் அப்படின்னு. ம்
அதுதான் லவ் மாதிரி சில அஃபயர்ஸ் வந்து இந்த பொண்ணை அஃபெக்ட் பண்ணி இருக்கும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கு கண்டிப்பாக.
ம் ம். Right right.
ஆமாம், அதனால உடலும் மனசும் கெட்டு இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஏன்னா இப்ப இவங்க அண்ணனுக்கு வந்து இப்போ மேரேஜ் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு, நம்ம தான் ஜாதகம்லாம் பார்த்து கொடுத்துட்டோம், என்ன நடக்க போகுது. இப்ப பொண்ணுங்க வந்து வந்து சரி அதை முடிச்சிட்டு இது உடனே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு நான் தான் சொல்லிட்டேன்.
கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க, உத்தியோகத்துக்கு அனுப்புங்க, சரியா போட்டுன்னு சொல்லுங்க.
அதுதான் அதான் அடுத்த அந்த சிம்மத்துக்கு குரு நீங்க சொன்ன மாதிரி அதுதான் நானும் சொன்னேன்.
ஒரு 1.5 வருஷத்துக்கு 1.5 வருஷம் வேலைக்கு அனுப்புங்க. வேலைக்கு போயிட்டு வரட்டும் பொண்ணு. டீச்சர் வேலை வந்து பெஸ்ட்டு ஒர்க் இந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வேலை, மேனேஜர் வேலை அது மாதிரி அனுப்புங்க.
ம் ம்.
வேறு சரியா போயிடும்.
ஸோ இப்போ களத்திரக்காரன் உச்சமா இருக்கிறதுனாலே ஒரு பெரிய பிளஸ்ஸா சொல்லலாம்ல சார் இந்த பிள்ளைக்கு செவ்வா.
சரி.
செவ்வாய் களத்திர ஆமாம், பெண்களுக்கு களத்திரக்காரன். எப்பவுமே பெண்களுக்கு களத்திரக்காரகன் உச்சமாச்சுன்னா வரப்போகிற வீட்டுக்காரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக வருவான்.
ஆ
ஸ்ட்ராங் அதாவது ஒன்று உத்தியோகத்தில் ஸ்ட்ராங்கான உத்தியோகத்தில் வருவான், இல்லைன்னா உடம்புல வந்து ஸ்ட்ராங்கான உடம்பு உள்ளவனாக வருவான்.
ஓ ஆ right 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 okay.
Thank you sir. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா சார்?
எனக்கு ஒரே ஒரு டவுட், ஏன் சூசைட் சொல்றாங்க?
கேளுங்கம்மா. அதாவது ஏன்னா மியூட் போட்டுங்கம்மா.
என்ன?
இப்போ அடுத்து வரக்கூடியது வந்து சந்திரன்ல ராகு வரப்போறாரு, கரெக்டா?
ஆமா ஆமா.
அடுத்து சந்திரன்ல ராகு வரப்போறாரு. அப்போ அந்த சந்திரன்ல ராகு வரும்போது மனம் பேதலிக்கும். இப்போ அந்த ராகு வந்து இப்போ தற்போது சனியோட நெருங்கிய டிகிரியில் இருக்காரு. அடுத்து சனியை விட்டு சந்திரன் ஜென்ம சந்திரனை டச் பண்ணுவார். அப்போ இந்த மாதிரி டைம் எல்லாம் வரும்போது மனம் வந்து பேதலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எப்பவுமே வந்து சந்திரன் ராகு சேர்ந்தாதான் சூசைட் அட்டன் பண்ணுவாங்கன்னு இல்லை. இது மாதிரி இந்த தசா புத்திகள் இது மாதிரி வரும்போதும் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு நிச்சயமா. அதுக்காக வந்து சப்போஸ் ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து பாவகிரகம் உட்கார்ந்துருக்கு. 8ஆம் இடத்துல மிதுன லக்னத்திற்கு ஜென்ம எதிரி வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மிதுன லக்னத்திற்கு ஜென்ம எதிரி, அவர் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான எதிரி, உச்சம் பெற்றிருக்கிறார். அது இல்லாம 8ஆம் இடத்தினுடைய அதிபதி உயிர்காரகனாகிய சனி வந்து 12இல் மறைந்திருக்கிறார். 8லுக்குரியவன் சனி 12இல் மறைவது வந்து விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் ஆயுள் உண்டு. ஆனால் அது 12இல் மறைஞ்சு வெளிவரதுனால அப்போ ஒரு அட்டம்ப்ட் ஏன் போகக்கூடாது?
சார் அதுக்கு சின்ன பரிகாரமா இவங்க பிளட் கொஞ்சம் டொனேட் பண்ணா அதுக்கு சரியா போயிடுமா சார்?
அதெல்லாம் வந்து எதுவுமே சரி போகாது. என்ன இவங்க புரிஞ்சுக்கினாங்கன்னா சரியா போயிடும். அதுதான் இப்போ ஒன்றும் ஆகாது. அதுக்கு தான் என்ன சொல்றேன்னா, அந்த சந்திரன் ராகு வரும்போது பேர் கெடும், சமுதாயம் வந்து இவங்களை தூத்தும். என்ன அப்போ வந்து கல்யாணம் ஆயிட்டு தூத்தும் போது கணவன் தூத்துற மாதிரி ஆயிடும். இதே கல்யாணம் ஆகாம தூத்தும் போது ரோட்ல போறவங்களாம் தூத்துவான், ரோட்ல போறவங்களாம் தூத்திட்டு போறான் போடான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயினே இருக்கலாம்.
கரெக்ட். இது நீங்க சொன்ன மாதிரி விபரீத ராஜயோகம் இருக்கு சார் இதுல.
இல்லை சந்திரன் ராகு வந்து
6 8 12 3 பேருமே மறைஞ்சிருக்காங்க.
அதான் சார் 6 8 12 விபரீத ராஜயோகம்.
6 8 12.
திடீர்னு ஒரு பெரிய பணக்காரன், ஒரு பெரிய பெரிய உத்தியோகத்தில், பணக்காரன் சொல்ல முடியாது, பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவன் வருவான் இந்த பொண்ணை கட்டுறதுக்கு.
6ஆம் அதிபதியும் 8ல மறைஞ்சாச்சு, 8ஆம் அதிபதி 12 போயிட்டாரு, 12 குரு 6ல மறைஞ்சாச்சு. இது விபரீத ராஜயோகத்தை கொடுக்குது.
யோகம் தான் சார். இந்த பொண்ணுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஜாலியாக இருப்பாள்.
அதேதான், அதான் நான் சொன்னேன், சிம்மத்துக்கு வர வரைக்கும் கொஞ்சம் 1.5 வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன் நானு.
அவ்வளோதான் சார். அதுக்கு முடிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே சொல்லல.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பா, ஒன்றும் குறையே கிடையாது. ஓகே சரி, அடுத்து வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கலாம். ஸ்ரீமதி அம்மா கேட்டாங்க, கரெக்டாக சொல்லிட்டோம்.
இப்ப இந்த 3ல இருக்கிறது அவங்களுக்கு குருபலம் ஜாஸ்தியா சார்? இது குருபலம் உண்டுங்களா? இது
3ல குருபலன் எப்படி சார் இருக்க முடியும்?
அதான் சொல்றேன் 2.
3ல குருபலம் வந்து அவ்வளோவா சிறப்பு இல்லையே,
ம்.
3ல குருபலன் இல்லையே. இப்போ இன்னொன்று, இப்போ ஏழரை சனி வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த பொண்ணுக்கு.
ஆமா,
அப்போ ஏழரை சனி ஜென்ம சனி வரும்போது தான் கல்யாணம் நடக்கணும்னு ரூல்ஸ் இருக்கு எல்லாருக்கும்.
Rules correct correct.
அப்போதான் இப்போ குடும்ப பிரச்சனை வந்து மண்டையை அடிக்கும்.
ம் ம்
அப்போ வந்து இப்போ விரய சனியில் வந்து ஒன்றும் விரய சனி வந்து சின்ன பசங்க, அதாவது சம்பாதிக்காத பசங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது விரய சனி.
ம் ம்.
அப்போ ஜென்ம சனியில் வந்து தான் குடும்பத்தை போடும். அப்போது தான் கல்யாணம் பண்ணணும். இப்போ கல்யாணம் பண்ணிட்டா உபயோகம் பண்ணிட்டு மாதிரி கணக்கு விரயம் ஆகிடும் இல்லையா, ஒன்றும் பிரச்சனை வராது.
கரெக்ட், ரைட் ரைட்.
அதனால் ஜென்ம சனி வரும்போது குடும்ப டென்ஷனு, குழந்தை ஒரு பக்கம் பிடிக்கணும், உத்தியோகத்துக்கு போகணும், சோறாகணும், இந்த 3 டென்ஷனும் ஒரு லேடிஸ்க்கு கொடுத்துருவாங்க கடவுள். போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கணும்னு ஜென்ம சனி ஏழரை சனி நல்லா நடக்குதுன்னு அர்த்தம்.
ம் ம்.
கரெக்டாக
அதான் அதான் ஜாதகம் நிறைய வந்துட்டே இருக்குது, வந்து வந்து கேட்டுட்டே இருக்காங்க எல்லாரும் அப்படின்னாங்க.
அதுதான். ஆ
அதான் சொன்னேன், 11ஆம் இடத்துல இருந்து தசை நடக்குதுன்னா அது 3 7 11 இயங்க ஆரம்பிச்சிரும். அது வந்து எல்லாம் வந்து கேட்டுட்டே தான் இருப்பாங்க. நீங்க 1.5 வருஷம் பொறுத்துக்குங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ அவ்வளோதான் சார். 1.5 வருஷம் பொறுத்துங்க. இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், என்ன இந்த பெரிய பெரிய ஃபிகராக இருக்கும்.
ம் ம். ஆமா,
அதனால் வந்து பார்க்குறவங்க வந்து வயசாகிடுச்சு பொண்ணு வயசாகிடுச்சுன்னு நினச்சிக்குவாங்க.
அதான் இருக்கலாம்.
அதனால் அவங்க கேட்குறாங்க.
ம்
இப்போது இதே வந்து சந்திரன் ராகு கிளம்புறதுக்கு சந்திரன் ராகு இந்த அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த மாதம். இது வந்து இல்லாமல் இது போன வருஷம் கேட்டிருந்தாங்கன்னா கல்யாணத்தை இந்நேரத்துக்கு பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுட்டு இருந்தாங்கன்னா இந்த சந்திரன் ராகு ஒன்றும் பண்ணாது.
ம். Okay okay. ம்
குழந்தைய பெற்றுட்டு இருந்தாங்கன்னா இந்த சந்திரன் ராகு ஒன்றுமே பண்ணாது. சந்திர மகா தசை ராகு புத்தி ஒன்றும் பண்ணாது.
ம்
ஒரு மன கஷ்டம் தான், டிப்ரெஷன் தான் இருக்குமே தவிர வேற பெரிய சிந்தனைக்கெல்லாம் போகாது.
ம்.